ஓசூர் அருகே எட்டு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் மின் கட்டணம் செலுத்த கோரி விவசாயி மொபைலுக்கு வந்த குறுஞ்செய்தியால் அதிர்ச்சி. மின்வாரிய அலுவலகத்தில் புகார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த கெலமங்கலத்தை அடுத்துள்ள சின்னட்டி கிராமத்தில் வசித்து வரும் விவசாயி வீட்டு மின் கட்டணமாக எட்டு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் செலுத்த சொல்லி அவரது மொபைலுக்கு வந்த குறுஞ்செய்தியால் அவர் அதிர்ச்சி அடைந்துள்ளார். இது குறித்து மின்வாரிய அலுவலகத்தில் மின் கட்டணத்தை சரி செய்து தருமாறு புகார் அளித்துள்ளார். சின்னட்டி கிராமத்தில் சுமார் மூன்று தலைமுறைகளுக்கு மேலாக வசித்து வருபவர் விவசாயியான வெங்கடேஷ். இவரது வீட்டில் அதிகபட்சமாக ஐந்து உறுப்பினர்கள் மட்டுமே உள்ள இந்த நிலையில் அதில் பெரும்பாலானவர்கள் விவசாய தொழில் நிமித்தமாக வெளியே சென்று விடுவது வழக்கம். தமிழ்நாடு அரசு வழங்கும் நூறு யூனிட் இலவசமாக மின்சாரம் என்பதால் பெரும்பாலும் மின் கட்டணம் செலுத்த வேண்டிய தேவையின்றி இருந்துள்ளது. மேலும் இதுநாள் வரைக்கும் இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை அவரது வீட்டு மின் கட்டணமாக அதிகபட்சமாக நூறு ரூபாய் வரை மட்டுமே செலுத்தி வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை அன்று இவரது மொபைல் போனுக்கு மின் வாரியத்தில் இருந்து வந்த குறுஞ்செய்தியால் இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை செலுத்தப்படும் மின் கட்டணமாக இவரது வீட்டு மின் நுகர்வோர் இணைப்பு எண்ணிற்கான கட்டணமாக எட்டு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் ஐநூற்றி ஐம்பது ரூபாய் என செலுத்த வேண்டும் என குறிப்பிட்டு வந்துள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்த வெங்கடேஷ் தனது மின் கட்டணத்தை முறையாக சரி செய்து தருமாறு மின் மின்வாரிய அலுவலகத்தில் புகார் மனுவை அளித்துள்ளார். பேட்டி ஆர் வெங்கடேஷ், சின்னட்டி கிராமம். செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
அண்ணா, என் பேர் வெங்கடேஷ்ண்ணா. நான் சின்னட்டி கிராமத்தில் வசிச்சுட்டு வந்துன்னுக்கிறேன். தாத்தா காலத்துலேருந்து பழைய வீடுண்ணா அது. அப்பா அம்மா நாங்கள் எல்லாம் தான் வசிச்சுட்டு வந்துன்னு இருக்கிறோம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை எனக்கு மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரீடிங் நம்பர் வந்து மீட்டர் நம்பர் நாற்பத்தி ஒம்போதுங்க. அந்த பில்லு இனிமேல் ஃப்ரீ, நூறு யூனிட் ஃப்ரீ எப்பயுமே நம்ம பில்லு வந்துட்டு இருந்தது. மேக்ஸிமம் இருபது ரூபா இல்லை முப்பது ரூபா ஐம்பது நூறுரூவாவில் எப்பயுமே வரும், எப்போ ஒரு டைம் வரும். ஆனால் இப்போ பார்த்தீங்களான்னா எனக்கு வெள்ளிக்கிழமை மெசேஜ் வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா எட்டே முக்கால் லட்ச ரூபா வந்திருக்குங்க. அந்த எட்டே முக்கால் காரணம் என்ன இது வந்ததை நாங்கள் கேட்டால் வந்து இஎம்எஸ் வந்து செக் பண்ணி பாருங்கன்னு சொன்னாங்க. இப்போ வந்துட்டு நான் வந்து லெட்டர் எழுதி வந்துட்டு இங்கே வந்தால் கொடுத்து பார்த்துருக்குறோம். நான் பார்த்து நடந்து எடுக்கிறது தான் சொல்லியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்கன்னு ஒன்றும் தெரியலைங்க அது.